ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். முருகனின் மகன் ரவி முருகன். வணக்கம். சித்தர்கள் ஜீவ சமாதியான இடம் மற்றும் அவர்கள் வாழ்ந்த நாட்களை பற்றி நாம் இப்போது பார்ப்போம். அகத்தியர் 5ஆம் யுகம் 7 நாள் வாழ்ந்தார். பாபநாசத்தில் சமாதியாகியுள்ளார். 2. பதஞ்சலி சித்தர் 4ஆம் யுகம் 48 நாட்கள் வாழ்ந்தார். ராமேஸ்வரத்தில் சமாதியானார். 3. கமலமுனி 4000 வருடம் 48 நாள் வாழ்ந்தார். திருவாவூரில் சமாதியானார். 4. திருமூலர் 3000 வருடம் 13 நாள் வாழ்ந்தார். சிதம்பரத்தில் சமாதியானார். 5. குதம்பை சித்தர் 1800 வருடம் 16 நாள் வாழ்ந்தார். மாயவரத்தில் சமாதியானார். 6. கோரக்கர் 880 வருடம் 11 நாட்கள் வாழ்ந்தார். பொய்கை நல்லூரில் சமாதியானார். 7. தன்வந்தரி சித்தர் 800 வருடம் 32 நாள் வாழ்ந்தார். வைத்தீஸ்வரன் கோயிலில் சமாதியானார். 8. சுந்தரநாதர் 800 வருடம் 28 நாள் வாழ்ந்தார். மதுரையில் சமாதியானார். 9. கொங்கணர் 800 வருடம் 16 நாள் வாழ்ந்தார். திருப்பதியில் சமாதியானார். 10. சட்டமுனி 800 வருடம் 16 நாள் வாழ்ந்தார். திருவரங்கத்தில் சமாதியானார். 11. வான்மீகர் 700 வருடம் 32 நாள் வாழ்ந்தார். எட்டுக்குடியில் சமாதியானார். 12. ராமதேவர் 700 வருடம் 6 நாட்கள் வாழ்ந்தார். அழகர் மலையில் சமாதியானார். 13. நந்தீஸ்வரர் 700 வருடம் 3 நாள் வாழ்ந்தார். காசியில் சமாதியானார். 14. இடைக்கார சித்தர் 600 வருடம் 18 நாள் வாழ்ந்தார். திருவண்ணாமலையில் சமாதியானார். 15. மச்சமாமுனி சித்தர் 300 வருடம் 62 நாள் வாழ்ந்தார். திருப்பரங்குன்றத்தில் சமாதியானார். 16. கருவூரார் 300 வருடம் 42 நாள் வாழ்ந்தார். கரூரில் சமாதியானார். 17. போகர் 300 வருடம் 18 நாட்கள் வாழ்ந்து பழனியில் சமாதியானார்.
18 பாம்பாட்டி சித்தர் 123 வருடம் 14 நாள் வாழ்ந்தார். சங்கரன் கோவிலில் சமாதியானார். இவர்கள் சமாதியான இடங்களுக்கு நாம் சென்று வழிபடும்போது அவர்களுடைய அருளாசி பிறப்பும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அதனால் சித்தர்கள் சமாதியான இடம், ஜீவ சமாதியான இடத்தை நாம் சென்று வழிபட்டால் ஆயுள் ஆரோக்கியம், நோய் நொடி பிணி நீங்கி அவர்கள் அருளாசியுடன் நாம் சிறப்பாக வாழலாம். ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா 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 அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம்.